எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சுடரை வந்து மனசார ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம எழில். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலங்கய்யா அப்படின்னு ராமையா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஐயா, நான் மனசார வந்து இந்து அம்மாவோட தங்கச்சியாக சுடர் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பாருங்களேன், விதி விளையாடி வந்து நம்ம மூணு பேரையும் வந்து ஒரே வீட்லேயே இருக்கிற மாதிரி வச்சுருக்கு அப்படின்னு சொல்கிறான். ஆமாம், ஆனால் இந்த விஷயத்தை எக்காரணம் கொண்டும் ராமையா நம்ம வந்து சுடர்கிட்ட வந்து சொல்லிடக்கூடாது. ஏங்கய்யா, அவங்க வந்து நம்ம ஆசைப்பட்டபடி எல்லாமே நடக்குதுல்ல, அதை அவங்கக்கிட்ட வந்து சொன்னால் சந்தோஷமாக இருப்பாங்கல்ல. நீ நினைக்கிறது ரொம்ப தப்பு ராமையா. இந்துவும் சரி அவங்க அப்பாவும் சரி ரெண்டு பேருமே வந்து தன்னோட அக்கா வந்து சின்ன வயசுலேருந்தே பிரிஞ்சிருக்கோன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்துவும் தவிச்சிருக்கா. இப்போ வந்து இந்து வந்து அவங்களால பார்க்கவே முடியாது, அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவாங்க. அட்லீஸ்ட் அவங்கக்கிட்ட வந்து உண்மையை சொல்லாமல் மறைச்சா அவங்க வாழ்க்கை பூரா அவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக எங்கேயாவது தன்னோட பொண்ணு நல்லாயிருக்கும், அக்கா நல்லா இருப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதோடையே வாழ்ந்துருவாங்க. அது மட்டும் கிடையாது, சுப்பிரமணியா சுடரோட அப்பா வந்து ஒரு விஷயம் சும்மா விளையாட்டுக்கு அன்னைக்கு வந்து இந்து விட்டு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கே வந்து அவருக்கு உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. அதனால் இப்போதைக்கு வந்து இந்த விஷயம் தெரியாமல் அப்போ நம்ம பார்த்துக்காகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொல்கிறதும் சரி தான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி இங்கே வந்து எழில் வந்துட்டுருக்காங்க. அப்போ தான் வந்து சுடர் எங்கே வா விளாடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்களே தண்ணியில் வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, விளாடக்கூடாதுன்னு சொன்னால் கேட்காம பைப்பை வச்சுக்கிட்டு கார்டனில் என்ன விளாட்றீங்க வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சுடர் இங்கே திரும்பி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா கவின் வந்து இந்த தண்ணி டியூப் எடுத்து விளாட ஆரம்பிச்சிடுறாங்க. சுடர் மேலே அடித்து விளாண்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து எழில் வந்துடுறாங்க கோவமாக, என்ன விளாண்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா பைப்பை கீழே போட்டோன்னே பைப்பை வந்து தண்ணி வந்து சுடர் மேலே வந்து சரி பசங்களோட வந்து எழிலும் சந்தோஷமாக விளாட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து பார்த்தா சுடர் வந்து லைட்டாக ஸ்லிப் ஆகிற மாதிரி காட்டினோன்னா டக்குன்னு தாங்கி பிடிக்கிறாப்புல எழில். இப்போது ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னே இவ பசங்கள்லாம் வந்து ஆ நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தா இது எல்லாமே வந்து எழிலோட கனவு. சரின்ட்டு எதுவும் இவங்களை வந்து சத்தம் போடாமல் ரூமுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து சுடர் தூங்கிட்டு இருக்கப்ப சுடர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி எழில் வந்து கவலையே படாத, நான் உன்னை வந்து காலம் பூரா வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நான் நிம்மதியாக உன்னை வந்து நல்லபடியாக பார்த்துப்பேன். ஒவ்வொரு தடவையும் நீ வந்து இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றுறதுக்காக போராடி இருக்க. கடைசி சமயத்தில் சொத்தை எழுதி கொடுக்குறப்ப கூட நீ தான் வந்து தடுத்து நிப்பாட்டுற. நீ இந்துவோட தங்கச்சியும் தெரியாமல் நீயே வந்து இந்த சொத்துக்கு ஆசைப்படுற அப்படின்னு உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனே, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ நிம்மதியாக தூங்கு, அது மட்டுமா பண்ணியிருக்கேன், உன்கிட்ட வந்து நான் காலம் பூரா வந்து மன்னிப்பு கேட்டால் கூட பத்தாது சுடர், நீ இந்துவே என்னை வந்து மன்னிக்கவே மாட்டா உனக்கு நான் கொடுத்த கஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு போய் வந்து கீழே தனியாக சாப்பிட்லான்ட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தா இந்நேரம் மணி ஒம்பது ஆச்சேன்னு சுடர் எழுந்துச்சி அவர் வந்திருப்பார் அப்படின்னு சொல்லி கீழே வந்தோடனே சாப்பிடுங்க இருங்க நான் சூடாக தோசை குத்தி தரேன் அப்படின்னு சொன்னோன்னே எழிலுக்கு வந்து இந்துமதி மாதிரியே தெரியும். வேணாம் இந்து அப்படின்னோடனே சுடர் பார்க்குறாங்க. சாரி நான் இந்துன்னு நினச்சி சொல்லிட்டேன், பரவாயில்ல அப்படின்னு நானே பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இட்லியிலேருந்து எல்லாம் சட்னி எல்லாம் பரிமாறி முடிக்கிறாங்க. இந்துவோட குணம் முழுசாக உனக்கே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்து சரி அப்படின்னு எழில் வந்து மனசில் நினச்சிட்டு மேலே மாடிக்கு போகிறாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னு பார்த்தா அங்கே தண்ணியில் விளாண்டதுனால வந்து சுடருக்கு வந்து கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிருது. குளிர ஆரம்பித்தோன்னே ஜுரம் அடிக்கிறது. சரி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா எழில்கிட்ட வந்து எதுவுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாக வந்து படுத்துட்டு இருக்காங்க. எழில் மேலே வந்தோடனே என்ன இவ்வளோ தூரம் வந்து சூடாக இருக்குது, என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் இருக்க அப்படிங்கிற, பரவாயில்ல இருக்கட்டும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரேன் இருன்னு சொல்லிட்டு எழில் அவரோட பேக்கை எடுத்துகிட்டு வந்து எல்லாம் வந்து சுடருக்கு என்ன ஆச்சு எதுன்னு பார்த்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப இரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இரு உனக்கு நான் வெந்நீர் வச்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கரெக்டாக வந்து செல்விக்கிட்ட போய் பேசலான்னு பார்த்தா செல்வி ஆளை காணோம். அம்மா யாருக்குப்பா வெந்நீர் வேணும், உனக்கு வேணுமா அப்படின்னா, இல்லைம்மா சுடருக்கு தான் வந்து கொஞ்சம் வந்து குளிருதா, அதான் சூடாக வெந்நீர் குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு. இருப்பா நான் வச்சு தரேன் அப்படிங்கிற, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு வந்து அடுப்பெல்லாம் வந்து பாத்திரம் எல்லாம் வெந்நீர் எல்லாம் எடுத்து சூடாக வச்சு சாப்பாடும் வந்து ரசம் சாதம் வந்து லைட்டாக சமைச்சு அப்படியே ஆசையாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இது எல்லாத்தையும் கனகவல்லி பாட்டி வந்து பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என் பையன் வந்து இவ்வளோ தூரம் வந்து மனசு மாறிட்டானே அப்படின்னு சுடரை வந்து மனசார ஏற்றுக்கிட்டான், அது மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி இவன் என்ன பண்ணுறான் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து கிளம்பி போகிறாங்க. போய் பார்த்தா சுடர் வந்து அப்படியே படுத்துருக்காங்க. அப்படியே த தலையை பிடிச்சி அப்படியே தூக்கி சாய்ச்சி வை உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு சுடர் நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுக்கு சார் நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பரவாயில்ல இருக்கட்டும், உனக்கு நான் செய்யாமல் வேறு யார் செய்வா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் எழில் வந்து ஸ்பூனில் அப்படி வந்து எடுத்துகிட்டு அப்படியே ஒவ்வொரு வாயாக வந்து ஊதி ஊதி ஸ்பூனில் கொடுத்துட்டு சாப்பாடு வந்து ஊட்டி விட்றாங்க. அதை பார்த்தோன்னே எப்பா இந்துக்கு வந்து எப்படி வந்து பார்த்து பார்த்து எழில் வந்து செய்வானோ அதே மாதிரியே சுடருக்கும் வந்து பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பிச்சிட்டான். இனி வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து மனசார வந்து சேர்ந்து வாழ்கிறத வந்து யாராலும் தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படின்னு மனசார ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து கனகவல்லி பாட்டி எழில் வந்து ஊட்டி விடுறதை பார்த்துட்டு சந்தோஷ பூரிப்பில் அப்படியே வந்து கீழே இறங்கி வராங்க. அதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்க.